நீங்க பாஜகவினுடைய சிறுபான்மை அணியின் மாநில பொதுச் செயலரா இருந்தீங்க. இப்போ நீங்க அரசியல் விமர்சகரா நீங்க மாறி இருக்கீங்க. என்ன காரணம்? கட்சியில் அப்படி என்ன நிலவிட்டு இருக்கு?
இதை நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு வந்து தயக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி இல்லை. இது வலியுறுத்துறதுக்கு தான் நான் வந்தேன். இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து மண்டல் லெவலில் வரலாம். அவர் வந்து அந்த இடத்துல குறிப்பிடுறாரு, இது கட்சிக்கு அவ பேர்.
வராரா?
இப்போ வேலூர் இப்ராஹிம் வந்து தேசிய செயலாளர் வந்து பிஜேபியில் இருக்கிறாரு. நீங்கள் எந்த இன்ஃப்ளூயன்ஸில் தேசியத்துக்கு போனீங்க? நான் 2 முறை வெட்டுப்பட்டேன், 3 முறை ஐசியூவில் இருந்தேன், 10 முறை வந்து எனக்கு வந்து மண்டையில் அடிபட்டிருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு.
ம்.
அடித்தாங்க, வெட்டினாங்க, குத்துனாங்கன்னா யார் குத்துனாங்க, யார் வெட்டினாங்க?
ஏன் குறிப்பிட்டு அவரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க?
விமர்சனம் ஏன் ஒன்றா வந்து கட்சிக்கு பாதிப்பாக இருந்தாலும் சரி சார், தலைமைக்கு பாதிப்பு இருந்தாலும் நான் வருவேன்.
ம்.
நான் மோடியின் படை வீரன்.
இப்போ இதுவரையும் பார்த்தீங்கன்னா அரசியல் காலத்தில் வந்து 4 முனை போட்டியாக பார்க்கப்படுது சார்.
முஸ்லீம் கட்சிகள் 5 சீட்டு கேட்பேன், 50 சீட்டு காங்கிரஸ் கேட்பேன், திருமாவளவன் 16 சீட் கேட்பேன். யாருக்கும் எந்த சீட்டும் கொடுக்க முடிஞ்சால் அந்த சீட்டோட கம்மியாக கொடுப்பாங்க தவிர அதிகமாக தரமாட்டார். ஒரு வேளை அதிக சீட்டு கேட்டாங்கன்னு வச்சுக்கலாம், ஸ்டாலின் காங்கிரஸ் ஆகட்டும் எந்த கட்சியாக இருந்தாலும் வெளியே போங்கன்னு வரும். விஜய் கட்சிக்கு வந்து இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன் இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணால் கிட்ட வந்து யாருமே கூட்டணியில் வரமாட்டாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் வந்து இவ்வளோ பெரிய மாசு, நான் வந்த உடனே சிஎம் வந்து உட்காருவேன். விஜய் கூட இருக்கிறவங்களும் சரி, அவர் வந்து உஸ்பேத்தி விட்றாங்க, மீடியா பத்திரிகையெல்லாம் அவரை ஏற்றி விட்றாங்க. விஜயுடைய கரியர் உண்மையிலுமே டேஞ்சரில் இருக்குது. நீங்கள் பார்த்துங்க, எத்தனை பணம் உள்ளவர்களுக்கு வந்து பதவி கொடுக்க போறாரு, எத்தனை பேர் உழைச்சவங்களுக்கு பதவி இல்லைன்னு சொல்ல போறாரு. அங்கேயே அவர் கட்சி வந்து ஷேக் ஆக ஆரம்பிச்சிடும்.
இல்லை, இப்போ காஞ்சிபுரத்தில் வந்து 26 நிமிடம் பேசியிருக்காரு. ஒரு வார்த்தை கூட பாஜக விமர்சனம் பண்ணி பேசவே இல்லை.
2026 ஜனவரிக்கு அப்புறம் விஜயோடைய கட்சியிலே வந்து பார்ப்போம்னா வந்து அந்த இளைஞர்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே.
இவரும் வந்து மற்றவங்க போய் வந்து வித்தியாசமான ஆள் கிடையாது. இவரும் 10ஓடு 11 சொல்லி அந்த இடத்துல வரும்.
இப்போ விஜய் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாரா? விஜய் நிற்கிற இடத்த கூட விஜயால ஜெயிக்க முடியுதுங்கிறீங்களா?
சேலஞ்ச் பண்ணுறேன், ஒரு தொகுதியில் கூட வந்து விஜய் கட்சி ஜெயிக்காது. விஜயே நினைச்சாலும் ஜெயிக்க முடியாது. விஜய் தனித்து விடப்படுவார். ஏன் ஒன்றுனா விஜய் வந்து என்னென்னா காமெடி பீஸாக தான் அங்கே வந்து கொண்டு வராங்க தவிர நேற்று வந்து வந்த உடனே சிஎம் ஆகிறதுக்கு இங்கே அப்பேற்பட்ட பெரிய மனசு எவனுக்குமே கிடையாது சார்.
ஓகே. உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு முகமது அத்தாவுல்லா அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
பல்வேறு அரசியல் சார்ந்த நிகழ்வு நம்ம பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்க பாஜகவினுடைய சிறுபான்மை அணியின் மாநில பொதுச் செயலராக இருந்தீங்க. இப்போ அந்த பதவியிலிருந்து இப்போ நீங்க அரசியல் விமர்சகராக நீங்க மாறி இருக்கீங்க. என்ன காரணம்? கட்சியில் அப்படி என்ன நிலவிட்டு இருக்கு?
இல்லை, கட்சியில் எதுவுமே நடக்கலை.
ஓகே.
நான் வந்து பிஜேபியுடைய இப்போது 5 ரூபாய் உறுப்பினர், அடிப்படை உறுப்பினர் தான்.
அந்த பதவியிலிருந்து உங்களுக்கு என்ன சிக்கல் வந்துச்சு? ஏன் இப்போ உறுப்பினர் அளவுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்குறேன்.
தயவு செய்து புரிஞ்சுங்க, 2014 மோடி அவர்கள் வராரு. நான் 2016லேருந்து வந்து மோடியின் படைவீரனாக பிஜேபியில் வந்து மோடிக்கு ஆதரவாளனாக பயணித்து கொண்டிருக்கிறேன்.
10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே போய் பயணிக்கிறீங்க.
2016லேருந்து 564 வீடியோ பதிவு போட்டுக்கிறேன்.
ம்.
2022 தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு வந்து சிறுபான்மையினுடைய மாநில பொதுச் செயலாளர் பதவி. அது எப்படின்னா வந்து மாநில தலைவர் துணைத் தலைவராக அண்ணாமலை இருக்கும் போது என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, அண்ணா நம்மளாம் சேர்ந்து பயணிப்போம் அப்படின்றார்.
ம். அண்ணாமலை அவர்கள்.
அதுக்கப்புறம் 2021 அண்ணாமலை வராரு. அவர் சொல்லி 11 மாதங்கள் கழித்து தான் எனக்கு வந்து பதவி கொடுக்கப்படுகிறது.
ம்.
அதே நேரத்தில் 2018 மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதரனோட 20 மாவட்டத்தில் சேர்ந்து அவரோட பயணித்த அனுபவம் எனக்கு இருக்குது.
ம்
2 நாடாளுமன்ற தேர்தலும் ஒரு சட்டமன்ற தேர்தலும் உள்ளாட்சி தேர்தல் பணி செய்த அனுபவம் எனக்கு இருக்குது.
ம் ம் ம்
நான் இந்த பிஜேபிக்குள்ளே வந்ததுக்கு ஒரு நோக்கம் என்னென்னா, பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி இல்லை. இது வலியுறுத்துறதுக்கு தான் நான் வந்தேன். இதை நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு வந்து தயக்கம்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி, அப்போ பிஜேபி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இல்லைன்னு சொல்றீங்களா?
அதனால்
இல்லை, நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள் தான் முன்னிறுத்தி தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. முஸ்லீம்களுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்கன்னு விமர்சனம் வருது இல்ல?
இல்லை, அந்த மாயையை வந்து அகற்றுறதுக்கு தான் நான் அதுதான் வந்து அந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். ஏன்னா 2016லேருந்து வந்திருக்கிறேன்.
ம்.
இது நிறைய பேருக்கு வந்து அந்த மாயை கிட்டத்தட்ட 9 ஆண்டு காலம் வந்து நான் வந்து பிஜேபியில் இருக்கிறேன் தமிழ்நாட்டில். நான் தமிழ்நாட்டை பற்றியே பேசுவோம், ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் தேவையில்லை.
ஓகே.
நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் எந்த அமைப்பு பேரை சொல்லி, அதாவது ஒரு முஸ்லீம் அமைப்பு பேர் சொல்லி நான் வந்து இங்கே வந்து பயணம் பண்ணலை.
ம்.
எனக்கு எப்படி பதவி வந்ததுன்னு வந்து உங்களுக்கு தெரியும். என்னை வந்து எதனால் வந்து இங்கே சித்தரிக்கிறாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு நேற்று ஒரு வீடியோவை பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து நான் பேரே சொல்கிறேன், ஏன்னா இத்தனை நாள் நான் பேர் குறிப்பிடக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் கட்சியின் நலன் கருதி நான் வந்து பேரை குறிப்பிட வேண்டியது நிலைமை எனக்கு ஏற்பட்டிருக்குது.
ஓகே.
இப்போது வேலூர் இப்ராஹிம் வந்து தேசிய செயலாளர் வந்து பிஜேபியில் இருக்கிறார். அவர் ஏகத்துவா ஜமாத்தை சேர்ந்தவர் சொல்லி தான் 2 வருஷமாக பயணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, தேசியம் எத்தனையோ தேசியத்துக்கு போன முதல் ஆள் பிஜேபியில் யாருன்னு கேட்டால் அவர் தான்.
ம்.
அவர் அந்த இடத்துல என்ன குறிப்பிடுறாருன்னா, நான் 2 முறை வெட்டுப்பட்டேன், 3 முறை ஐசியூவில் இருந்தேன், 10 முறை வந்து எனக்கு வந்து மண்டையில் அடிபட்டிருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு.
ம்.
சொல்லும் போது வந்து அந்த வார்த்தைகள் வந்து தவறு. இப்போ அவர் வந்து பொலத்து அடித்தாங்க, வெட்டினாங்க, குத்துனாங்கன்னா யார் குத்துனாங்க, யார் வெட்டினாங்க? நீங்கள் வந்து மற்ற ஜமாத்தில் பிஜேபிக்குள்ளே வரும்போது முஸ்லீம்களுடைய எதிர்ப்பை சம்பாரிச்சு உள்ளே வந்தாரா, இல்லை வந்து பிஜேபியில் வந்ததுக்கப்புறம் அவர் முஸ்லீம் எதிர்ப்பை சம்பாரிச்சாரா? இது வந்து தெளிவுபடுத்தணும். ரெண்டாவது ஒரு தப்பான ஒரு இது அந்த இடத்துல சொல்கிறாரு, இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து மண்டல் லெவலில் வரலாம், கொஞ்சம் அதுக்கு அவர் வந்து அந்த இடத்துல குறிப்பிடுறாரு, இது கட்சிக்கு அவ பேர், அதெல்லாம் தான் நான் இந்த இடத்துல குறிப்பிடுறேன்.
அது கட்சிக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தா வரலாங்கிறாரா?
இன்னும் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் இது பண்ணால் மாவட்ட ரேஞ்சில் வரலாம், இன்னும் கொஞ்சம் அதிக இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் மாநிலத்து வரைக்கும் வந்து இன்ஃப்ளூயன்ஸில் வரலாம்னா நீங்கள் எந்த இன்ஃப்ளூயன்ஸில் தேசியத்துக்கு போனீங்க?
ம்.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது சார், உழைப்பை நம்பி தான் வந்து பதவியை கொடுத்துன்னுக்குறாங்க. அவர் வந்து அந்த இடத்துல தப்பாக வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை என்னுடைய கடமை. இந்தியாவிலேயே வந்து வந்து என்ன ஒன்றா வந்து ஒரு ஒய் பாதுகாப்பு வழங்கப்பட்ட இஸ்லாமியர்கள் நான் வேலூர் இப்ராஹிம் குறிப்பிட்றார்ல, என்னை கேட்டால் வந்து அப்போ வந்து அவர் தவறு. இப்போ அவரால் போய் ஒரு ஒரு மாவட்டத்துக்குள்ளே வேலை செய்ய முடியுமா? எதனால் அந்த பாதுகாப்பு நான் கேட்குறேன்.
முடியாதுங்களா?
இது வரைக்கும் 120 வழக்கு வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்னு சொல்கிறார்ல, 120 வழக்கு எதனால் வாங்கினீங்க?
ம்.
உங்களை வந்து வேலை செய்ய விடலை. நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து இஸ்லாமியர்கள், நானே நேரில் இருந்திருக்கிறேன் வேலூரில் இருக்கும்போது சிலர் அவரை தாக்க முற்பட்ட போது அவர் வந்து இந்த பயங்கரவாதிகள்லாம் வந்து கைது பண்ணுங்கன்னு சொல்லும் போது வந்து எனக்கு அந்த இடத்துல அந்த வார்த்தை பிடிக்கல.
ம்.
நல்லா ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க, எனக்கு அவர் தனிப்பட்ட முறையில் அவர் மேலே வெறுப்பு கிடையாது.
இல்ல அப்புறம் என்ன இவ்வளோ கட்சியில எவ்வளோ பேர் இருக்கும்போது தனிப்பட்ட முறையில் வெறுப்பு இல்லைன்னு சொல்றீங்க, ஏன் குறிப்பிட்டு அவரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க?
விமர்சனம் ஏன் ஒன்றா வந்து கட்சிக்கு பாதிப்பாக இருந்தாலும் சரி சார், தலைமைக்கு பாதிப்பு இருந்தாலும் நான் வருவேன்.
ம்.
நான் மோடியின் படை வீரன். நான் எல்லா இடத்துலையும் வந்து பெருமையாக சொல்லிக்கக்கூடியது மோடியின் படை வீரனாக 9 ஆண்டு காலம் நான் இந்த கட்சிக்கு வந்து என்னென்னா பதவி இல்லாமல் வேலை செஞ்சுன்னு வந்திருக்கிறேன்.
ம்.
எனக்கு தற்பெருமை தேவையில்லை. ஆனால் தற்பெருமை பேசினா தான் இந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் வந்து அறிவு வளரணும். நான் அதை வந்து இடத்துல இருந்து குறிப்பிடுறதுக்கு வந்து தவறு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து என்னென்னா வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள், ஏன்னா பிஜேபியில் இருந்துக்கிட்டு வந்து ஒரு கட்சியில் இருக்கிற வந்து ஒரு கட்சியில் 100 பேரில் ஒருத்தன் தவறு செஞ்சால் நீங்கள் எப்படி குறிப்பிடுவீங்க?
ம்.
அந்த தனிப்பட்ட நபர் தான் நீங்கள் குறிப்பிடணும். ஒட்டுமொத்த கட்சியை வந்து நீங்கள் பயங்கரவாத கட்சின்னு வந்து அங்கே விமர்சனம் பண்ணக்கூடாது. இன்றைக்கி நான் கேட்குறேன், பிஜேபி வந்து முஸ்லீம்கள் சில இடத்துல 234 தொகுதியில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடத்துல வந்து தவறுகள் நடக்கும்.
ம்.
பிஜேபி உள்ளே வர விடாமல் தடுத்துருக்கலாம் இருக்குது, நான் வந்து அதை ஒத்துக்காமல் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் வந்து பிஜேபி வரக்கூடாது, முஸ்லீம்ஸ் இந்து முஸ்லீம்ஸ் யாராவது வந்து தடை போட்டாங்களா, இல்லை கொடியேற்ற வரக்கூடாதாங்களா, இல்லை எதிர்ப்பு கழுவு தெரிவித்தாங்களா?
ம்.
ஆனால் அந்த இடத்துல எந்த இஸ்லாமியரும் பண்ணலை. நான் என்ன சொல்கிறேன்னா வந்து தேவையில்லாமல் இஸ்லாமியர்கள் மேலே வந்து விமர்சனம் வைக்காதீங்க. உன் மேலே இவன் தான் வச்சானா அவன் பேரை குறிப்பிடு,
அது யார் செய்கிறாங்களோ அவங்க பேரை சொல்லிட்டு போங்க.
கண்டிப்பாக குறிப்பிடணும். இப்போ உனக்கு கேட்குறேன், ஆமாம் சார், இன்றைக்கி வந்து ஒரு பிஜேபி உனக்கு வந்து அரசியல் கட்சியில் இருக்குது சார் தமிழ்நாட்டில்.
ஒட்டுமொத்தமாக சமுதாயத்தை ஃபுல்லாக சொல்லாதீங்கன்றீங்க.
இன்றைக்கி நான் உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். இன்றைக்கி பீகாரில் வந்து பார்க்கணும்னா 13 முஸ்லீம்ஸ் எம்எல்ஏ வந்திருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி 53 இடத்துல 43 இடத்துல முஸ்லீம்ஸ் மெஜாரிட்டி உள்ள இடத்துல வந்து கூட்டணி, அது பிஜேபி எல்லாம் பிரிச்சு வரல, ஒரு கூட்டணி அப்போ ஜெயிச்சிருக்கும் போது அப்போ தமிழ்நாட்டில் வந்து இஸ்லாமியர்களோட கூட்டணி வச்சு வரணும்னு தானே என்னுடைய வேலை. அப்போ என்னுடைய சமுதாயத்துக்கு நான் வந்து நல்லது பண்ணணும்னா ஒரு வந்து என்னுடைய இஸ்லாமிய அமைப்புகளும் அதில் சேரணும்னு தான் நான் சொல்கிறேன். ஆனால் இது வரைக்கும் என்ன ஒன்றா இஸ்லாமியர்களுக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியும்.
ம்.
அவங்களுக்கு தேவை மரியாதை. அவங்கள யாரும் போய் அப்ரோச் பண்ணல. அப்ரோச் பண்ணால் கூட இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா சிலர் வந்து என்ன பண்ணுறா, திரைமறைவுல இருந்து என்ன பண்ணுறாங்க, பிஜேபிக்குள்ளே இஸ்லாமியர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தீவிரமாக இருக்கிறாங்க. நான் அதை வந்து பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
ஓகே. இல்லை இப்போ இது வந்து அவர் மேலே மட்டும் தான் நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா, இல்லை கட்சியின் மீது, கட்சி தலைமையின் மீது நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா சார்? இல்லை அந்த கட்சி தலைமை மீது உங்களுக்கு ஏதாச்சும் விமர்சனம் இருக்கான்னு கேட்குறேன்.
இது அதாவது என்ன ஒன்றா வந்து இது தலைமைக்கு தெரிவுபடுத்துறதுக்காக தான் உங்கள் சேனல் வழியாக வந்து வைக்கிறேன். ஏன்னா கட்சி நலன் முக்கியம். இந்த 2026 வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து தமிழ்நாட்டில் வரணும்னு ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த பதிவு வைக்கிறேன்.
ம்.
அதை விட்டுட்டு நான் இப்போ சொல்கிறேன், அது தலைமையை தேர்ந்தெடுத்துட்டோம். அத்தாவலாவோ வேலூர் இல்லை யாரோ வந்து அது ஏன்னா நாங்களாம் வந்து என்ன ஒன்றா கட்சிக்காக தான் வேலை செய்கிறோம்.
ஓகே.
தலைமையை வந்து நம்ம வந்து ஏற்றுதான்.
ம். ம். ம்.
இப்போ நான் அடிப்படை உறுப்பினர்.
இப்போ இதுவரையும் பார்த்தீங்கன்னா அரசியல் காலத்தில் வந்து 4 முனை போட்டியாக பார்க்கப்படுது சார். இது வந்து 5 முனை போட்டியாகுமா இல்லை 3 முனை போட்டியாகுமா அப்படின்ற மாதிரி பல்வேறு பார்வை வந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து பார்க்கும்போது இப்போ திமுக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வலுவான ஒரு கூட்டணியில் இருக்காங்க, அதிமுக வந்து பாஜக அவங்களோட கூட்டணியில் இருக்காங்க, தவெக ஒரு புறம் வந்து இதுவரையும் யாரும் அவங்களோட இணையில கூட்டணிக்கு, அதே மாதிரி நாம் தமிழர் ஒரு பக்கம் 4 முனை போட்டியாக இருக்குது. இந்த அணி வந்து எப்படி உருவெடுத்து மாற வாய்ப்பு இருக்குங்களா, இல்லை இதே மாதிரி தான் தொடருமா?
2.5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு டிவி சேனலில் நான் வந்து இந்த பேட்டி கொடுத்துருந்தேன். அப்போ வந்து 2 மணி போட்டியா 3 மணி போட்டியானு வந்து எல்லாரும் கேட்டாங்க. அது தினமலர் பேப்பரில் கூட சில என் பேர் குறிப்பிடல, ஆனால் அந்த பாயிண்ட்ஸ் வந்தது.
ம். ம்.
ஒரு இந்திய குடிமகனாக, ஒரு அரசியல் விமர்சகராக நான் என்ன வைக்கிறேன்னா வந்து இன்றைக்கி வந்து காலகட்டம் இன்னையுடைய நிலைமையில் வந்து பார்க்க போனீங்கன்னா திமுகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது இன்னைக்கு டேட்டில்.
ஓகே. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு சொல்கிறீங்க. ஓகே.
நாளைக்கு என்ன நடக்கணும் நம்ம சொல்கிறேன்
இல்லை, மக்கள் மத்தியில் வந்து திமுகவுக்கு அவநம்பிக்கை நிறைய இருக்குது, மக்கள் வெறுத்து போயிருக்காங்க திமுக ஆட்சின்னு சொல்கிறாங்களே.
சார். அதாவது முன்னாடி நான் சொன்னது 4 முனை போட்டி தான் வரும் வந்து சொல்லியிருந்தேன்.
ம்.
எல்லாரும் 2 3ன்னு சொல்லும்போது நான் அதுக்கு வந்து 4 முனை போட்டி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன்.
ஓகே.
திமுகவுடைய கூட்டணி வந்து 10 பேர் வந்து கூட்டணியில் இருக்கிறாங்க. இங்கே பிஜேபியும் அதிமுகவும், இந்தாண்ட வந்து நாம் தமிழர், இங்கேருந்து தவெக.
ம்.
உண்மையாலுமே தமிழ்நாட்டில் வந்து திமுக அரசை ஒழிக்க வேண்டும் என்றால் ஏன் ஒன்றும் நம்ம ஆப்ஷன் தரோம் அவங்க உள்ளே வரத்துக்கு.
ஓகே.
இந்த ஆப்ஷன் ஏன் ஒன்று பார்க்க போனால் இப்போ வந்து சமீபத்தில் நடந்த 2024 MP எலெக்ஷன்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க.
ம் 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 ம்
உண்மையாலுமே கட்சிகள் வந்து என்ன ஒன்றா சிந்திக்கணும். ஏன்னா இந்த எலெக்ஷன் வந்து என்னென்னா 2026 வந்து போனால் நான் அப்பயும் சொல்கிறேன் எப்பயும் சொல்கிறேன், பொங்கல் 2024 தை மாதத்தில் வந்து 14லேருந்து 30க்குள்ளே எல்லா கூட்டணியும் வந்து 100% உறுதி செஞ்சிடும். அது வரைக்கும் யாராலையும் எந்த கருத்தும் தெரிவிக்க முடியாது. ஆனால் என்னுடைய கருத்து என்ன ஒன்றுனா திமுகவில் இருக்கிற எந்த ஒரு கூட்டணியும் வெளியேறாது ஒன்று.
ம்
ரெண்டாவது என்ன ஒன்றா இங்கே அதிமுகவும் பிஜேபியும் வந்து வந்து கூட்டணி அமைச்சதால் ஏன் ஒன்றா வந்து இது சாதகம் வந்து திமுகவுக்கு. விஜய் கட்சி வந்து தனித்து நிற்கிறதால விஜய் போட்ட வலை என்னென்னா ஏற்கனவே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் வந்து பங்கு போட்டதால் வந்து அதை விமர்சனம் பண்ணதால் திமுகவில் இருக்கிற காங்கிரஸும் திருமாவளவன் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிங்கெல்லாம் என்ன பண்ணால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரம் போகும்போது அவங்க வந்து இரட்டை நிலை வந்துச்சு அவங்களுக்கு. ஆனால் சமீபத்தில் என்ன ஒன்றுன்னா வந்து ஒரு விஷயம் வந்து கரூர் விஷயத்தில் நடக்க ஒரு விஷயம் இன்சிடென்ட் நடக்கும்போது அங்கே டைல்யூட் ஆகும்போது இப்போ பீகார் எலெக்ஷனில் காங்கிரஸ் தோல்வியை அடைந்ததால் இங்கே இருக்கிற கூட்டணி கட்சிகளில் சேர்ந்த திருமாவளவன் ஆகட்டும் கம்யூனிஸ்ட் ஆகட்டும் காங்கிரஸ் ஆகட்டும் எங்களுக்கு ஆட்சியிலும் வேணாம் அதிகாரத்திலும் வேணாம்னு சொல்லி இப்போ சரண் அடைஞ்சிட்டாங்க.
ம் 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 சந்திச்சிருக்காமா. இருக்கிற அந்த 4-5 சீட்டே போதும்டா சாமி அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
வேறு வழி இல்லை.
ம்.
ஒரு வேளை அங்கே காங்கிரஸ் கை ஓங்கி இருந்தால் இங்கே நிலைமை மாறி இருக்கும்.
கண்டிப்பாக.
அதனால் வந்து இங்கே எனக்கு தெரிஞ்சு 99% இங்கே எங்கேயும் வரத்துக்கு வந்து இது இல்லை.
ம்.
ஒரு வேளை வந்து என்னை வந்து சார் இது வந்து என்ன சொல்கிறேன், என்னுடைய அரசியல் விமர்சகராக இந்த இருக்கிறத விட, ஏன்னா இது வந்து தெளிவுபடுத்த வேண்டிய என்னோட இன்றைக்கி இங்கே வந்து பிஜேபியும் அதிமுகவும் வந்து இங்கே வந்து சேர்ந்ததால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து இப்போ முஸ்லீம்கள் எதிரானதுன்னு சொல்லி ஆல்ரெடி இவங்க ப்ரொபகண்டா பண்ணதால் விஜய் வந்து புதுசாக வந்தவர். அது எப்படி நான் அது பின்னாடி சொல்கிறேன். விஜய் கட்சிக்கு வந்து இன்றைக்கி வரேன் நாளைக்கு வரேன் இன்றைக்கி வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணால் கிட்ட வந்து யாருமே கூட்டணியில் வரமாட்டாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு இந்த விஷயத்தில் கூட்டணி எந்த கட்சியுமே கூட்டணி வராது.
விஜய் கூட யாரும் வரமாட்டாங்கன்றீங்களா? இல்லை, இப்போ டிடிவி தினகரன் அவர்களாக இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா விஜய் தலைமையில் ஒரு மாபெரும் கூட்டணி அமையும், வெற்றி கூட்டணியாக இருக்கும்னு சொல்லி தேவையில்லாம இவங்க எதுக்காக பேசணும்?
2016 உள்ள ஸ்ட்ராட்டஜி மு.க.
ம்.
ஸ்டாலின் ஜெயலலிதா அம்மையார் என்ன ஸ்ட்ராட்டஜி எடுத்தாங்கன்னு நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி விஜயகாந்த் ஆரம்பித்த கட்சியில் எல்லாத்துக்கும் அங்கே போகும்போது அது வந்து ஒரு சிங்கிளால் வந்து எந்த கூட்டணியும் அமைக்காமல் அம்மை ஜெயலலிதா அம்மையார் வந்து வின் பண்ணாங்க.
விஜயகாந்த் தலைமையில் வந்தாங்க. அது பிளான் பண்ணி அதிமுக பண்ணது, ஆட்சி அமைச்சாங்க. ஆமாம்.
இதை வந்து என்ன பண்ணார்னா ஸ்டாலின் கெட்டியாக பிடிச்சிருக்கிறார் ஒன்று. அதில் தான் இப்போ கூட சொல்கிறேன் கேட்டுங்க. ஒரு வேளை அதிக சீட்டு கேட்டாங்கன்னு வச்சுக்கலாம், ஸ்டாலின் காங்கிரஸ் ஆகட்டும் எந்த கட்சியாக இருந்தாலும் வெளியே போங்கன்னு நாங்கள் தனித்து களத்தில் நிற்போம்னு சொல்லுவோம். எதனால் ஒன்றுனா வந்து இங்கே பிஜேபியும் அதிமுக கூட்டணி அவர் வந்து எதிர்பார்க்காம இது அமைஞ்சதால் அவருக்கு வந்து பலம் வந்துடுச்சு.
இப்போது ஸ்டாலினுக்கு.
யாருக்கு பலம் வந்துருச்சு? ம்.
அதனால் இப்போ இந்த கூட்டணியில் வந்து இத்தனை சீட்டு இவங்க சொல்கிறாங்க, முஸ்லீம் கட்சிகள் 5 சீட்டு கேட்பேன், 50 சீட்டு காங்கிரஸ் கேட்பேன், திருமாவளவன் 16 சீட் கேட்பேன், யாருக்கும் எந்த சீட்டும் கொடுக்க முடிஞ்சால் அந்த சீட்டோட கம்மியாக கொடுப்பாங்க தவிர அதிகமாக தரமாட்டார். இல்லைனா நீங்கள் வெளியில் போங்கன்னு சொல்லி ஸ்டாலின் ஒரு முடிவில் வந்துட்டார். ஒன்று. ரெண்டாவது வந்து விஜய் கட்சியோட கூட்டணி சேர மாட்டாங்க. மூணாவது என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு வந்து நீங்கள் பார்க்க போனால், உண்மையாலுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு டஃப் எலெக்ஷன் கொடுக்குறது.
ம்.
நான் வின்னிங்க்கு வரல சார், யார் ஜெயிப்பாங்க தோப்பாங்கன்னு சொல்லி நான் வரல, வின்னிங்க்கு வரல.
ஓகே.
இந்த இடத்துல ஒரு டஃப்பான எலெக்ஷனு ஒரு வந்து என்னென்னா ஒரு அதிர்வை வந்து திமுகவுக்கு கொடுக்கணும்னு நினச்சா அண்ணன் சீமான் அவர்கள், ஏன் ஒன்றுனா நான் நிறைய விமர்சனம் அவரை பண்ணியிருக்கிறேன்.
ம்.
50% எனக்கு அவரை பிடிக்கும், 50% நான் அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டும் விமர்சனம் வச்சுருக்கிறேன். 12 வருஷமாக இந்த கட்சி வந்து என்ன ஒன்றா எந்த கட்சியோடையும் கூட்டணி அமைக்காமல் 50% பெண்களும் 50% ஆண்களும், இது நான் எப்பயுமே வரவேற்கிறேன். ஏன்னா வந்து சம உரிமை கொடுக்குறாரு, போராடுறாரு. ஆனால் இருந்தாலும் அவருடைய வந்து பிடிவாதத்தை கொஞ்சம் வந்து இது இறக்கணும். ஏன் அப்படி நான் சொல்கிற வரேன்னா, 12 வருஷமாக நீங்கள் தனித்து பண்ணுறது வந்து என்னென்னா அந்த இடத்துல உங்களுக்கு எந்த ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கல, எந்த ஒரு சீட்டு கூட நீங்கள் பிடிக்கல.
வெற்றி பெறல. ஆமா.
அப்போ உங்களுடைய தொண்டர்கள் மத்தியில் வந்து ஒரு தோய்வு ஏற்பட்டிருக்கும்.
இல்ல, அவங்க யாரும் அப்படி தொய்வா இருக்க மாதிரி தெரியலையே சார்.
சார் கள அரசியல் வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க சார், நான் களத்தில் இருந்ததால் வந்து என் அனுபவத்தை சொல்கிறேன்.
ம்.
அப்போ அண்ணன் வந்து எதனால் இங்கே போராடுறாரு?
ம்.
அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து தமிழை ஆளணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும், அவருடைய எண்ணம் அதுதானே. அப்போ கட்சி வேறு கொள்கை வேறுன்னு தானே நிறைய பேர் வந்து கூட்டணி வைக்கிறாங்க. கூட்டணி வச்சதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா, அதுக்கப்புறம் கூட்டணி விட்டு விலகுறாங்களா இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணணும்னா, நான் ஏன் இந்த ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன்னா, இப்போ சமீபத்தில் வந்து நீங்கள் நடந்த எலெக்ஷனில் வந்து போனால் 18% வந்து பிஜேபி வந்து கூட்டணி ஆட்சி போச்சிருக்கு.
ம்.
அதில் வந்து பார்க்க போனால்
ம்.
அதிமுக இல்லாமல் டிடிவியும் ஓபிஎஸ்ஸை வச்சு மற்ற கட்சியை வச்சு 18% வந்து பிஜேபி வந்து பர்சன்ட்.
ஆமா.
இப்போ வந்து 18% வந்து தனித்து பார்த்தா வந்து 11% பிஜேபி 12% எடுத்தாங்கன்னு சொன்னோம்.
2024ல.
அப்போ இது ரெண்டும் 18ன்னு சேரும்போது அண்ணன் சீமானுடைய ஓட்டு சதவீதம் 8%. அப்போ வந்து 18 ஒரு 8.
26.
நான் சொல்கிறேன், இன்றைக்கி இந்த ரெண்டு பேரும் அண்ணன் சீமான் என்ன பண்ணால் இஸ்லாமியர்களுக்கு வந்து நல்ல ஒரு தொடர்பு இருக்குது. அப்போ அங்கே இருக்கும்போது வந்து அந்த ஜமாத் அமைப்புகளோடு வந்து அவர் பேசி இந்த இடத்துல வந்து என்ன ஒன்றா நீங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தை இது பண்ணுங்கள், நாங்களும் இருக்கிறோம், ஜமாத்துக்கள் உங்களுடைய கோரிக்கை என்ன, நியாயமான கோரிக்கை தான் நான் நிறைவேற்றுறேன், அதுக்கு உண்டான முயற்சி பண்ணுன்னு சொல்லும்போது இன்றைக்கி வந்து 18% 16% இஸ்லாமியர்கள் அதிகபட்சம் ஒரு 8% இல்லை 6% எடுத்தால் கூட எவ்வளோ சார் ஆகுது?
25க்கு மேலே தான் போகும்.
இது வந்து உண்மையிலுமே சொல்ல போனால் திமுக சவால். ஏன்னா மொத்தமே தமிழ்நாட்டுடைய போலிங் வந்து 60-65%.
ஆமா.
அப்போ 35% இங்கே வலிக்கும் போது இந்தாண்ட ஒரு விதத்தில் வந்து அதிமுகவும் நீங்கள் சொல்கிற மாதிரி தவெக ஒரு கட்சி வச்சுங்க, திமுகவுடைய கூட்டணி வச்சாலும் அப்போ என்ன ஆகும் அந்த இடத்துல?
ம்.
இது சார் வெற்றி வாய்ப்பு இல்லை சார்.
வெற்றி வாய்ப்பு இவங்களுக்கு அதிகமாயிருன்னு சொல்றீங்களா?
நல்லா ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க.
ம்.
இன்றைக்கி உள்ள நிலைமை வந்து போனால் இன்றைக்கி எல்லா மாநிலத்திலும் கூட்டணி ஆட்சி தான் சார். தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆண்டாண்டு காலமாக வந்து கூட்டணியில் பங்கு தர மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஒரு கூட்டணி அமைச்சிட்டு சார், இது வந்து ஒரு ஒரு குடிமகனுடைய கருத்தாக தான் பார்க்குறேன். நீ வந்து தேர்தல் கூட்டணியில் சேர்ந்துக்கிற, அவங்களுடைய உழைப்பை வாங்கிக்கிற, அப்போ அதை வச்சு நான் வந்து வின் பண்ணுறேன். 10 பேருடைய வந்து உழைப்பு வாங்கி நான் வின் பண்ணும் போது நான் ஆட்சியில் நான் மட்டும் உட்காந்தா எந்த விதத்தில்?
ம் ம்
அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும்னா வந்து நம்ம கேட்கணும்னு அவசியம் இல்லை, அந்த இடத்துல நிர்பந்தம் ஏற்பட்டுரும். மூணு முனை போட்டியாக இருக்கும் போது இங்கே என்ன பண்ணணும், எங்கே பிஜேபியை கேட்டால் சீமானனை முதலமைச்சராக வந்து அறிவிக்கணும்.
தெளிவாக சொல்கிற தற்காலிக வெற்றிக்காக நான் நிரந்தர தோல்வி சந்திக்க விரும்பல, தேசிய கட்சிகளோடையும் இந்த திராவிட கட்சிகளும் ஒரு நாளும் கூட்டணியை வைக்க மாட்டேன்னு சொல்றாரு. அப்புறம் மறுபடியும் எப்படி சார் கூட்டணிக்கு வருவார்?
இப்போ அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் மாறி மாறி வைக்கிறாங்க. அப்போ வந்து தேசியத்தில் வந்து எந்த ஒரு நிதி உதவி இல்லாமல் உங்களால் நடத்த முடியுமா
இல்லை, மாநில அரசு கண்டிப்பாக தேசிய மத்தியில் வந்து நிதி உதவி பண்ணால் தான் நடத்த முடியும்.
சார்? நீங்கள் சார் ஒரு அரசியல்வாதி வந்து வர்றது வந்து தன் மக்களுக்கும் தன் இன மக்களுக்கும் தன் புரியுதுங்களா தம் ஜாதி மக்களுக்கு ஏதாவது பண்ணுறதுக்கு தான் வரான்.
ம் ஓகே.
அப்போ அங்கே வரும்போது வந்து அந்த கோரிக்கை, இப்போ நான் இருக்கிறேன், இந்த பிஜேபி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்
ஆனால் அவங்க எதிரானா அப்புறம் நான் என்னத்துக்கு அங்கே இருக்கணும்? நான் வெளியே வந்துடுவேனே.
ம்
சீமானன்னா அவர் வந்து ஒரு கட்சியின் தலைவர், நான் அவருக்கு அறிவுறுத்தலை, தயவுசெய்து நினச்சிக்கணும்
ஓகே. அதிமுகவோட பாஜக கூட்டணி வச்ச உடனே டிடிவி தினகரன் வந்து அந்த கூட்டணிலேருந்து விலகிட்டாரு. இது வரைக்கும் யாரோடையும் கூட்டணியில் இணையல. டிடிவி தினகரன் ஓபிஎஸ் அவர்கள் எந்த கட்சி கூட்டணி இணைவாங்கன்னு நம்புறீங்க?
சார். இதில் வந்து நீங்கள் டிடிவி அண்ணனை வந்து கொண்டு வரதே வந்து எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாதன்னு. ஏன்னா அவர் வந்து தனி அம்மா இல்லை, அம்மா முன்னேற்ற மக்கள் அவங்க ஒரு அம்மா ஒரு கட்சியை தொடங்கிட்டார்.
இந்த கூட்டணிக்கே வேணான்றீங்களா? ம்
அவர் வந்து ஒரே வார்த்தை வந்து சொல்கிறார், எனக்கு அதில் கொஞ்சம் கூட ஹோப் இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவரோட தலைமையை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி அவர் உறுதியாக இருக்கிறாரு.
இல்லை, இப்போ ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாங்கல்ல, வர 12ஆம் தேதி வரைக்கும் டைம், அதுக்குள்ள வந்து எடப்பாடி ஒரு முடிவு பண்ணிடணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் எங்களோட முடிவு அறிவிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல.
அங்கே உணர்வு வார்த்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் டிடிவியோடையும் செங்கோட்டையனோடையும் நான் தொடர்பில் தான் இருக்கிறேன்னு சொல்லும் போது, அப்போது இவங்க 3 பேரும் ஒன்றா இருக்கும்போது வந்து அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவரோட தலைமையை ஏற்றுக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சந்தேகம் தான்.
பேசிட்டு தான் இருக்கோம்.
நான் அதனால தான் அந்த
இப்போ இந்த 3 பேரும் சேர்ந்து வேற ஏதோ ஒரு விஜய் பக்கம் போக வாய்ப்பு இருக்குமா அப்போ?
சார் கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். ஏன் ஒன்றுனா நான் வந்து உங்கள்கிட்ட அதெல்லாம் டாட் வச்சிட்டேன். இன்றைக்கி டேட்டில் தான் நான் வைக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா அமித்ஷா அவர்கள் வந்து அங்கேருந்து வராரு.
ஓகே.
இந்த இடத்துல நான் மறுபடியும் அந்த இடத்துல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும்னு விருப்பப்படுறேன். 2021 லீலா பேலஸில் இதே அமித்ஷா வந்து எவ்வளவோ வந்து வற்புறுத்தினார்.
ம்
டிடிவியும் ஓபிஎஸ் அதான் டிடிவி எல்லாரையும் வந்து ஒருங்கிணைத்துட்டு போங்க, போனால் வந்து நம்ம ஆட்சி பிடிக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிடிவாதமாக இருந்தார். ஆனால் இன்றைக்கி தோல்விக்கு முக்கிய பங்காற்றியது வந்து டிடிவி அவர்களால் தான். அந்த கேப்பில் தான் வந்து திமுக உள்ளே வந்தது. ஒருவேளை அவர் அமித்ஷாவுடைய வார்த்தையை ஏற்றிருந்தாங்கன்னா இன்றைக்கும் சொல்கிறேன் 3வது முறை அதிமுக இருந்திருக்கும்.
ஓகே.
இந்த இடத்துல ஈகோக்கு வேலை இல்லை சார். நான் ஒரு விஷயத்த சொல்லணும், இந்த இடத்துல பதிவு சொன்னோன்னு. உதாரணத்துக்கு செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறாரு, தொடர்ந்து 6 முறை வந்து என்னென்னா கோபியில் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறாரு.
வெற்றி பெற்றுக்கார். ஆமாம்.
இப்போ நான் ஒரே ஒரு விஷயத்தை வந்து கேட்குறேன், நீங்கள் அந்த இடத்துல போய் ஒரு வெற்றி வேட்பாளரை இழக்கிறது வந்து ஒரு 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 அனுபவ மிக்க ஒரு அரசியல்வாதியை ஏற்றுப்பாங்களா? 6 முறை
இருந்தாலும் தலைமையை மீறி செயல்படும் போது அப்போ கண்டிப்பாக தூக்குவாங்கல்ல.
சார். ஒரே விஷயம், தலைமையை மீறி செயல்படுத்தணும்னா வந்து மறுபடியும் சொல்கிறேன், ஒரு லீடர் வந்து லீட் பண்ணுறது தான். ஒரு பிரச்சனை போகிறதுக்கு முன்னாடி அதை வந்து என்னென்னா சுமூகமாக மீறி அதை வெளியில் வந்து விடாமல் தான் ஒரு லீடருடைய வேலையை.
ம்
தயவுசெய்து ஒன்று புரிஞ்சுங்க.
நீங்கள் ஒவ்வொருத்தராக வெளியே, இது நான் வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லலை சார், ஏன்னா நான் கார்ப்பரேட்டில் வேலை செஞ்சதால் சொல்கிறேன்.
ஓகே.
22 ஆண்டுகாலம் நான் கார்ப்பரேட்டில் வேலை செஞ்சுக்கிறேன்.
ம் ம்.
அப்போது நம்ம என்ன திறமையான இல்லையே வந்து நம்ம அந்த கூட இருக்கிறவங்க நம்ம வெளியிட்டோம்னா அது நம்மளுடைய வெற்றி வாய்ப்பை பாதிக்கும்.
சார், இப்போ நீங்களே இருக்கீங்க, உங்கள் கட்சியில் வந்து நிறைய உட்கட்சி பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்குன்னு நீங்கள் எடுத்தோடனே ப்ரெஸ் மீட் வச்சு இந்த மாதிரி கட்சியில் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, தலைமை சரியில்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போ வரைக்கும் நீங்கள் மோடியோட தளபதி என்னன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் அவர் அப்படி இல்லை. அவர் பேசுனது தலைமையோட கட்டுப்பாட்டை மீறி ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, எடப்பாடி பழனிசாமி நோக்கி நிறைய விமர்சனம் பண்ணாரு. அப்புறம் எப்படி சார் கட்சியில் வச்சிருப்பாங்க? அதனால தான் தூக்குனாங்க.
நேரடியாக ஒன்று சொல்லட்டுங்களா? ப்ரெஸ் மீட்டுன்னு நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்கல்ல, கட்சி நலன் கருதி எம்பி எலெக்ஷனை விட்டாங்க, இதுக்கு முன்னாடி 2001 ஆட்சியில் விட்டாங்க, மறுபடியும் அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ நீங்கள் வந்து செங்கோட்டையனை பற்றி பேசினா செங்கோட்டையனோட போய் 6 தலைவருங்க போயிருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் எக்ஸ்பீரியன்ஸான தலைவர், அவங்களாம் ஏன் வாயை திறக்கல?
ஓகே.
ஏன் செங்கோட்டையன் மட்டும் அங்கே பலியாடை ஆகிட்டார்? இது உள்கட்சி விவகாரம், நான் வரக்கூடாது. நான் வெளியிலேருந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேட்டுங்க.
ம் ம்
கட்சி நலன் கருதி இப்போ 2026 கோட்டை விட்டோன்னா ஒரே விஷயம் சொல்லட்டுங்களா, எல்லா கட்சிக்கும் டூ ஆர் டை.
ம்.
அதிமுக எடப்பாடி பழனிசாமிகளுக்கு வந்து டூ ஆர் டை வரலன்னா முடிஞ்சிச்சு அவர் அரசியல்வாதி. இந்தாண்ட ஸ்டாலின் ஐயாவுக்கு வந்து அவருக்கும் வயது முறுது, எனக்கு தெரிஞ்சும் கடைசி எலெக்ஷன் நினைக்கிறேன்.
ஓகே.
அவர் ஜெயிச்சுட்டே உதயநிதி ஸ்டாலின்ட்ட பொறுப்பை கொடுத்துக்கலாம்னு சொல்லி அவர் வந்து டூ ஆர் டை சொல்கிறாரு. எம்ஜிஆர் வந்து என்னன்னா நடிச்சுக்கிட்டு இருந்தார்.
ம் ம்.
ஆனால் எம்ஜிஆர் வந்து என்னென்னா கலைஞரோட வந்து கலைஞர் அவங்களோட இது பண்ணதால் அரசியல் அனுபவம் பெற்று தான் அவர் தனி கட்சி துவங்கினார்.
கண்டிப்பாக. 25 வருஷம் அனுபவம் இருந்துச்சு அவருக்கு.
அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் எடுத்துங்க, அவங்களும் வந்து என்னென்னா படிப்படியாக வந்து வந்தாங்க தவிர உச்சபட்ச நட்சத்திரம்னு சொல்லி உள்ளே வரல. இனி அண்ணன் விஜயகாந்தா இருக்கட்டும், அவர் கட்சியை வந்து அவர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு இன்றைக்கி வந்து போனால் வார்டு எலெக்ஷன்லாம் ஜெயிச்சுட்டு தான் அவர் கட்சியை இது பண்ணி அந்த இடத்துல வந்தார்.
ம்.
ஆனால் விஜய் வந்து என்னென்னா அந்த இடத்துல நான் மாசு சார், ஒரே விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க, நான் வந்து இவ்வளோ பெரிய மாசு, நான் வந்த உடனே சிஎம்மாக வந்து உட்காருவேன், நான் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தை வந்து ஒன்றா ஒரே விஷயம் சொல்லட்டுங்களா, இது வந்து விஜய் கூட இருக்கிறவங்களும் சரி அவர் வந்து உசுப்பேத்தி விட்றாங்க, மீடியா பத்திரிகையெல்லாம் அவரை ஏற்றி விட்றாங்க. விஜயுடைய கரியர் உண்மையிலுமே டேஞ்சரில் இருக்குது.
இல்லை, இப்போ காஞ்சிபுரத்தில் வந்து 26 நிமிடம் பேசியிருக்காரு, ஒரு வார்த்தை கூட பாஜக விமர்சனம் பண்ணி பேசவே இல்லை. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக தான் அவரை வந்து இப்போ அவர் கூட்டணியில் இழுக்கிறதுக்காக பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் இது மக்கள்கிட்ட சொல்கிறேன், ஜனநாயகம் படம் வருது இல்லையா, இப்போ ஜனவரியில் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது.
ம். 9ஆம் தேதி ரிலீஸு.
சேட்டிலைட் உரிமை யாருக்கு விஜய் வந்து பேசினுக்கிறார் கேள்விப்படுங்க, சேட்டிலைட் உரிமை. ரெண்டாவது அந்த படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரெட் ஜெயிண்டோட பேச்சுவார்த்தை நடக்குது.
ஆமாம்.
இப்போ நான் உங்ககிட்ட விட்டுறேன், ஒரு பிஜேபியா இல்லை திமுக பி டீமா ஏ டீமா நீங்கள் டிசைட் பண்ணீங்க சார். தயவு செய்து பிரபலத்தை வச்சு இது பண்ணிடாதீங்க. இப்போ ஒரே விஷயம் சொல்கிறேன், இப்போ எலெக்ஷன் வந்து கூட்டணி அமையல, விஜயோட கூட்டணி வரமாட்டான்.
ம்.
நான் இன்னைக்கு சொல்கிறது எழுதி வச்சிங்க. கூட்டணி வரதால விஜய் வந்து என்ன சொன்னால், ஊழல் இல்லா ஆட்சி கொடுக்குறேன், வீட்டுக்கு வீடு வந்து கார் வந்து கனவு, பைக்கு தரேன், எல்லோருக்கும் அரசாங்க வேலைன்னு சொன்னோம்.
கார் கொடுக்குறேன், பைக் கொடுக்குறேன்றார்.
பீகாருடைய இதை வந்து காப்பி பண்ணுறாரு இல்லையா. நான் ஒரே ஒரு விஷயத்தை வந்து விஜய்கிட்ட வந்து கேட்குறேன், இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியமா இல்லையான்னு நாங்கள் தெரிஞ்சிடும். இப்போ நீ ஊழலே இல்லாமல்னா அப்போ யாரை கொண்டு வருவேன் அந்த இடத்துல?
ம் ம்.
ஊழல் இல்லாமல் ஒரு ஆட்சி கொண்டு வரணும்னா யாரை கொண்டு வருவேன், யாரை நிறுத்துவேன் அந்த இடத்துல?
ஊழல் இல்லாத ஒருத்தனை தான் வந்து வேட்பாளராக நிறுத்த முடியும்.
ஆமாம்.
நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், 234 தொகுதியில் விஜய் நிப்பாட்டினாங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் பார்த்துங்க எத்தனை பணம் உள்ளவர்களுக்கு வந்து பதவி கொடுக்க போகிறாரு, எத்தனை பேர் உழைச்சவங்களுக்கு பதவி இல்லைன்னு சொல்ல போகிறாரு பாருங்க. அங்கேயே அவர் கட்சி வந்து ஷேக் ஆக ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி வந்து யூத், நேற்று கூட ஒருத்தர் கூட கான்வர்சேஷன் போகும்போது இப்போ யூத்தெல்லாம் வந்து அவர்கிட்ட போடுவாங்க போடுவாங்கன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் நினைக்கிறது வந்து விஜய் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல.
ம் ம் ம்
ஆனால் வந்து இன்னும் 3 மாதத்தில் தேர்தல் களம் எப்படி மாறப்போகுது மட்டும் நீங்கள் பாருங்கள். 2026 ஜனவரிக்கு அப்புறம் விஜயோடைய கட்சியிலே வந்து பார்ப்போம்னா வந்து அந்த இளைஞர்களுக்கு தெரிஞ்சிடும், இவரும் வந்து மற்றவங்க போய் வந்து வித்தியாசமான ஆள் கிடையாது, இவரும் 10ஓட 11 சொல்லி அந்த இடத்துல வரும்.
ஓகே.
ஆனால் ஒன்று தாக்கத்தை ஏற்படுத்துவார், அதில் மாற்று கருத்து. நான் ஒரே விஷயத்தை நீங்கள் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், விஜய் எந்த மாவட்டத்தில் நிற்கிறாரு, எந்த மாவட்டம் ஜெயிக்கும்னு சொல்லி நீங்கள் மட்டும் இந்த இடத்துல சொல்லிட்டீங்கன்னா, நான் இந்த உங்களுக்கு இதுதான் உங்கள் சேனலுக்கு நான் கொடுக்குற கடைசி, எந்த சேனலுக்குமே நான் வந்து பேட்டி கொடுக்குறேன் நிப்பாட்டுறேன், நான் சவால் விடுறேன்,
இந்த குறிப்பிட்ட வாக்கு வங்கி எடுத்து இப்போ விஜய் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாரா? விஜய் நிற்கிற இடத்த கூட விஜயால ஜெயிக்க முடியுதுங்கிறீங்களா?
சேலஞ்சு பண்ணுறேன். கூட்டணி நான் மட்டும் சொல்கிறேன், விஜயோட யாரும் கூட்டணி அமைக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை வந்து சின்ன கட்சிகள், அதாவது இப்போ கிருஷ்ணசாமி ஐயா மட்டும்தான் வந்து அந்த அவர் வந்து என்ன சொல்கிறார் அந்த இடத்துல, ஆட்சியிலும் பொங்க அதிகாரத்தில் கொடுத்தா நான் போவோம் போன்றார்.
ம் ம்
1 2 சின்ன இது நான் எழுதி தரேன், ஒரு தொகுதியில் கூட வந்து விஜய் கட்சி ஜெயிக்காது, விஜயே நினைச்சாலும் ஜெயிக்க முடியாது. அப்படி ஒன்றா விஜயை சேலஞ்ச் பண்ணி எந்த தொகுதியில் நிற்க போகிறாருன்னு சொல்லிட்டு நிற்க சொல்லுங்கள்,
இல்லை, விஜய்க்கு ஆதரவாக பேசுகிற எல்லாருமே விஜய் எந்த தொகுதியில் நின்னாலும் 234 எங்கே நின்னாலும் ஜெயிப்பார் அப்படிங்கிறாங்க.
வாய்ப்பே இல்லை சார்.
ஓ
இரண்டு ஒன்றா நீங்கள் இன்றைக்கி தேதியை நோட் பண்ணிங்க, இதே எலெக்ஷன் ரிசல்ட் வரும் இல்லையா, அப்போ நீங்கள் கேளுங்க, விஜய் தனித்து விடப்படுவார். ஏன் ஒன்றுனா விஜய் வந்து என்னென்னா காமெடி பீஸாக தான் இங்கே வந்து கொண்டு வராங்க தவிர, அவர் வந்து கொண்டு வந்து நேற்று வந்து வந்த உடனே சிஎம் ஆகிறதுக்கு இங்கே அப்பேற்பட்ட பெரிய மனசு எவனுக்குமே கிடையாது சார்.
ம் ஓகே. 2024 வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள்லாம் உங்களோட தான் கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ கூட்டணியை விட்டு அவங்க வந்து விலகி இப்போ அமைதியாக இருக்காங்க. கூட்டணியில் இன்னும் அறிவிக்காமல் இருக்காங்க. உங்க கூட தான் கூட்டணிக்கு வருவாங்களா, இல்லை வேற கட்சிகளோட இணைய வாய்ப்பு இருக்குமா அவங்களும்?
சார் இது தேசிய தலைவர் வந்து அமித்ஷா வராரு, என்னுடைய மாநில தலைவர் நயினார்
யாரும் போய் என்ன சந்திக்கலையே, தேமுதிகவோ பாமகவோ போய் சந்திக்கலையே.
சார் இல்லை, ஏன்னா வந்து மாநில தலைவர், அதாவது மாநில தலைவர் நயினார், ஏன்னா அவங்க வந்துலாம் வந்து உட்காந்து ஆலோசிக்கணும். நான் அதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் இந்த இடத்துல குறிப்பிடுறேன். ஏன்னா saattai டிவியில் நான் வந்து பேட்டி கொடுக்குறேன், சாதாரண டிவியில் கொடுக்கல.
ஓகே. ம்
அதால் தான் இன்னைக்குள்ள நிலைமையை தான் நான் வந்து எடுத்து வைக்கிறேன். நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்கிறது என்ன கேட்டால் நாளைக்கு ஒன்றும் நடக்க போகிறதுலாம் இல்லை.
ம்
2026 பொங்கல் 14 ஜனவரி 14லேருந்து 30க்குள்ளே எல்லாத்துக்கும் வந்து முடிவு தெரிஞ்சிடும். எந்த கட்சி வின் பண்ணுவாங்கன்னு நான் சொல்கிறேன். போதுங்களா?
நிறைய தகவல் எங்களுக்கு பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
ஜெய்ஹிந்த்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.